ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்துக்கிருந்த constable எஸ்எஸ்சி ஜிடி அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. Constable GD, CAPF and SSF, Rifleman GD, Assam Rifles, Sepoy in Narcotics Control Bureau of Examination 2025க்கான ஒரு அஃபீஷியலான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். 5/9/2024லேருந்து 14/10/2024க்குள்ளே இந்த ஒரு அப்ளிகேஷனை நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுக்குள்ளே ஆன்லைனில் இந்த ஒரு அப்ளிகேஷன் கரண்ட்டில் ஓப்பனில் இருக்கும். இதுக்கான last date of online fees payment பார்த்தீங்க அப்படின்னா, 15/10/2024 வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கிற முடியும். இதுக்கு அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக உங்களுடைய நேம், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாத்தையுமே எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக பார்த்து பார்த்து உங்களுடைய சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாத்தையுமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த அப்ளிகேஷன் கரெக்ஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா, 5/11/2024லேருந்து 7/11/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கான மந்த்தை பொறுத்த வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி 2025ல ஃபிக்ஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் 13 ரீஜனல் லாங்குவேஜ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜும் இருக்குது. நீங்கள் இந்த ஒரு எக்ஸாமினேஷனை தமிழ்லேயே எழுதிக்கிற முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான பே லெவல். பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் 1ல் 18,000த்துலேருந்து 56,900 வரைக்கும் பே பண்ணுவாங்க. சிப்பாய் இன் என்சிபிக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 3ல 21,700லேருந்து 69,100 வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதான் உங்களுக்கான பே லெவல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் டிபார்ட்மெண்ட் அண்ட் கேட்டகரி வைஸான வேகன்சியை கொடுத்துருக்காங்க. பிஎஸ்எஃப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கான வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 13,306 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதே இது ஃபீமேலுக்கு டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 2348 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பிஎஸ்எஃப்ல இருந்து 15,654 வேகன்சி இருக்குது. உங்களுடைய கேட்டகரிக்கு வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அடுத்ததாக சிஎஸ்எஃப் மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6430 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு 715 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக சிஎஸ்எஃப்லேருந்து 7145 வேகன்சி இருக்குது. அடுத்ததாக சிஆர்பிஎஃப். இதுலேருந்து மேல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 11,299 வேகன்சி கொடுத்துருக்காங்க.
ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 242 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 11,541 வேகன்சி இருக்குது இந்த சிஆர்பிஎஃப்லேருந்து. அடுத்ததாக எஸ்எஸ்பி. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 819 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு இதில் எந்த விதமான வேகன்சியும் கொடுக்கல. அதனால டோட்டலாக 819 வேகன்சி தான் இருக்குது. அடுத்ததாக ஐடிபிபி. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 2564 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு 453 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த ஐடிபிபியிலேருந்து 3017 வேகன்சி இருக்குது. அடுத்ததாக ஏஆர், அதாவது அசாம் ரைஃபிள்ஸ். இதுலேருந்து மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1148 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு 100 வேகன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 1248 வேகன்சி இந்த அசாம் ரைஃபிள்ஸ்லேருந்து இருக்குது. அடுத்ததாக எஸ்எஸ்எஃப். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 35 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு இதில் எந்த விதமான வேகன்சியும் கொடுக்கல. அதனால டோட்டலாக 35 வேகன்சி இருக்குது. அடுத்ததாக என்சிபி. இதுலேருந்து டோட்டலாக மேலுக்கு 11 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கும் 11 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த என்சிபிலேருந்து 22 வேகன்சி இருக்குது. ஒட்டுமொத்தமாக மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 35,612 வேகன்சியும் ஃபீமேலுக்கு 3869 வேகன்சியும் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 39,481 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இது ஒரு டென்டேட்டிவ் வேகன்சி தான். இதை இன்க்ரீஸ் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 23 வயதுக்குள்ளே இருக்கணும். டேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2/1/2002லேருந்து 1/1/2007க்குள்ளே நீங்கள் பிறந்திருக்கணும். அப்படி நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் ஓபிசி கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒருவேளை ஏஜ் பார் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சு ட்ரை பண்ண முடியும். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது மெட்ரிகுலேஷன் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள். நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி ட்ரை பண்ண முடியும். என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்க அப்படின்னா, சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5% மார்க் வந்து உங்களுடைய எக்ஸாமினேஷனில் கிடைக்கும். இதே இது நீங்கள் பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 3% மார்க் கிடைக்கும். இதே இது ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா 2% மார்க் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இதற்கான ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அடுத்ததாக இதுக்கான physical efficient test, physical measurement test இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான document verification and medical examination இருக்கும். லாஸ்ட்டாக இதற்கான ஃபைனல் மெரிட் இருக்கும். இதுதான் இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ். சிலபஸை பொறுத்த வரைக்கும் நான்கு பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க, ஏ, பி, சி, டி அப்படின்ற மாதிரி.
ஏல பார்ட் ஏல பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா 20 வினாக்கள் கேட்பாங்க 40 மதிப்பெண்களுக்கு. அதாவது ஒரு வினாவுக்கு 2 மதிப்பெண் அப்படின்ற அடிப்படையில் கேட்பாங்க. அடுத்ததாக பியில் பார்த்தீங்க அப்படின்னா general knowledge and general awareness இருக்கும். இதுவுமே 20 வினாக்கள் 40 மதிப்பெண்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்ட் சியில் பார்த்தீங்க அப்படின்னா எலமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ். இதுவுமே 20 வினாக்கள் 40 மதிப்பெண்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்ட் டியில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி ஏதாச்சும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கிற முடியும். இது 20 வினாக்கள் 40 மதிப்பெண்களுக்கு கேட்பாங்க. மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 80 வினாக்கள் 160 மதிப்பெண்களுக்கு உங்களுடைய தேர்வு வந்து நடைபெறும். இதுக்கான எக்ஸாம் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 60 மினிட்ஸ், அதாவது ஒரு மணி நேரம் தான் உங்களுடைய தேர்வு வந்து நேரம். மத்திய அரசு வேலைவாய்ப்புகளில் இந்த நெகட்டிவ் மார்க் சிஸ்டம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் தவறாக விடையளிக்கக்கூடிய ஒவ்வொரு வினாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 0.25 மார்க்ஸ் வந்து நெகட்டிவ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த தவறாக விடையளித்த அதுக்கான நெகட்டிவ் மார்க் தான். அடுத்ததாக இதற்கான physical standard test. Physical standard டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேலுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 170 சென்டிமீட்டர் இருக்கணும். இதே இது ஃபீமேலுக்கான ஹைட்டை பொறுத்த வரைக்கும் 157 சென்டிமீட்டர் இருக்கணும். இதே இது நீங்கள் எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா மேலுக்கு 162.5 சென்டிமீட்டர் இருந்தால் போதுமானது. ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 150 சென்டிமீட்டர் இருந்தால் உங்களுக்கு போதுமானது. இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக 80 சென்டிமீட்டர் இருக்கணும். 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பென்சிவ் பண்ணி 85 சென்டிமீட்டர் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே இது எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நார்மலாக 76 சென்டிமீட்டரும் 5 சென்டிமீட்டர் நீங்கள் எக்ஸ்பென்சிவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை 24 மினிட்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது ஃபீமேல், பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை 8.30 மினிட்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கான ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட். அதே இது கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா, அது வந்து நமக்கு கிடையாது. அது லடாக் ரீஜியன்ஸை சேர்ந்தவங்களுக்கு. மேலே கொடுத்துருக்கக்கூடியது மட்டும்தான் நமக்கு. நீங்கள் ஆல்ரெடி எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கெல்லாம் சென்டர் கொடுப்பாங்க அப்படின்றது. அதே மாதிரி நம்முடைய சதர்ன் ரீஜியனை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு, தெலுங்கானாலாம் வரும். நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே எக்ஸாமினேஷன் சென்டர் இருக்கும் அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த மாதிரியான பிளேசஸ்லாம் இதுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் நியர்பை டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எது பக்கத்தில் இருக்கக்கூடிய எக்ஸாம் சென்டரோ அதை வந்து கொடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய எக்ஸாமை எழுதிக்கிற முடியும். ஃபஸ்ட்டு எந்த எக்ஸாம் சிட்டியை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்களோ அங்கே தான் உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து கொடுப்பாங்க. அங்கே போய் தான் உங்களுடைய எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 100 ருபீஸை நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, எக்ஸர்வீஸ்மேன், ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸை பார்த்தீங்க அப்படின்னா UPI, net banking, Visa, Master, ரூபே இந்த மாதிரியான ஆன்லைன் பரிவர்த்தனை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக பே பண்ணிக்கிற முடியும். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டான https://ssc.nic.in அப்படின்ற வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பர்டிகுலர் டேட்டில் நீங்கள் கரெக்டாக விண்ணப்பிச்சுக்கோங்க, நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.